Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட கங்காவை தான் காட்டுறாங்க. அப்ப வந்து அந்த சாகர் என்ன பண்றான், அந்த ஃப்ரெண்டுக்காரிய வந்து தூக்கி வச்சுட்டு அவளுக்கு வந்து பெல் அடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். இதை பார்த்த கங்காக்கு செம்மையா காண்டாவுது. இவன் எவ்வளவு திமிரு இருந்தா ஒரு பொது இடத்துல இப்படி வந்து நடந்துக்கிறானே, அந்த பொண்ணை தூக்கி வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா வந்து அப்படியே அவனை முறைச்சிட்டு இருக்கா. டக்குன்னு எதுவுமே சொல்லாம சாகரோட கையை பிடிச்சிட்டு அப்படியே அவளை கூட்டு போறா. இதெல்லாம் பாக்குற ஃப்ரெண்டுக்காரிக்கு செம்மையா காண்டாவுது. இவங்க எப்படி ரியாக்ட் பண்றா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கா. கங்கா என்னாச்சு, எதுக்கு இப்படி ரியாக்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி கேட்டா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு உனக்கு புரியுதா? என்ன சாகர், வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் உன்னோட நடவடிக்கை எல்லாமே ரொம்பவே தப்பா இருக்கு. நம்ம ஊர்ல வந்து இப்படிதான் வந்து எல்லாரும் நடந்துப்பாங்களா? அந்த பொண்ணை வந்து அப்படியே தூக்கி வச்சுட்டு நிக்கிற, அதுவும் கோயில்னு கூட பார்க்காம, இதெல்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் கத்துறா. ஏய் இதுல என்ன இருக்கு, இதுக்கு எதுக்கு இவ்வளவு ரியாக்ட் பண்ற, இதெல்லாம் வந்து அஹ் சாதாரண விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது ஒண்ணும் சாதாரண விஷயம் கிடையாது. கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை தான் தூக்கி வச்சு இந்த மாதிரி பெல் அடிக்க சொல்லுவாங்க. அந்த பொண்ணு என்ன உனக்கு வந்து அவ்வளவு பெரிய முக்கியமாயிட்டாளா? அவ சாதாரண ஒரு பொண்ணு தானே, அந்த பொண்ணுக்காக நீ இப்படிலாம் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறா. உடனே இவன் வந்து அப்படியே கோவமா, இந்த பாரு வாயை மூடு, அவ ஒண்ணும் சாதாரண பொண்ணு கிடையாது, அவ வந்து என்னோட வாழ்க்கை, அவ தான் எனக்கு எல்லாம், ஆமா அவளை தான் நான் விரும்புறேன், இப்ப என்ன பண்ணுங்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறான். இதை கேட்ட கங்காக்கு அப்படியே இதய துடிப்பே ஒரு நிமிஷம் அப்படியே நின்ன மாதிரி ஆயிடுது. அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் பார்த்துட்டு இருக்கா, கண்ணெல்லாம் கலங்குது. ஆஹ் உடனே கங்கா வந்து மறுபடியும் கேக்குறா, நீ என்ன சொல்ற, சும்மா விளையாடாத க- சாகர், உண்மையை சொல்லு, அந்த பொண்ணை நீ விரும்புறியா அப்படின்னு கேட்டா, ஆமா அவளை தான் நான் விரும்புறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், இப்ப என்னங்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். உடனே வந்து இது எல்லாத்தையும் கேட்டு அவளுக்கு அவ்வளவு பயங்கரமா ஷாக்கா இருக்கு. அப்படியே அவளுக்கு தாங்கவே முடியல. அவன் சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் அப்படியே அதிர்ச்சியாகி பார்த்துட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணும் கேட்டுக்கிட்டு அவ்வளவு சந்தோஷமா இருக்கா. இதுலயே நல்லாவே தெரியுது சாகர் அவ ஒன் சைடா லவ் பண்றா போல. சோ அவ ரொம்பவே ஹாப்பியா இருக்கா. அதுக்கப்புறம் வந்து சாகர் டக்குன்னு வந்து கோவமா பேசினவன் அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடுறான் விழுந்து விழுந்து. கங்கா உன் ஃபேஸ பாத்தியா எவ்வளவு காமெடியா இருக்கு, அப்படியே பேயறிஞ்ச மாதிரி நிக்கிற, ஐயோ எனக்கு சிரிப்பு தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் ஃப்ரெண்டுக்காரிட்ட வந்து, ஏய் பாத்தியா ஜான்வி, அவளோட ஃபேஸ பாரு எப்படி இருக்குன்னு, அவளை பார்க்கவே எனக்கு சிரிப்பா இருக்கு. ஐயோ கங்கா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, இது எல்லாம் உண்மை நினைச்சிட்டு இருக்கியா? அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவ்வளவுதான், மத்தபடி எனக்கும் அவளுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே கிடையாது, புரியுதா? நீ வந்து இவ்வளவு ஷாக் ஆகாத, ஷாக்கு குறை ஷாக்கு குறை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கப்புறம் தான் அவளுக்கு மூச்சே வருது. நீ உண்மையை தானே சொல்ற, நான் நம்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்றா. ஐயோ ப்ராமிஸா சொல்றேன், எங்க ரெண்டு பேருக்குள்ள எதுவுமே கிடையாது, போதுமா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த ஃப்ரெண்டுக்காரியோட முகமே மாறி போயிடுது.
என்னடா அது இப்படி சொல்லிட்டானேங்கிற மாதிரி கங்கா வந்து அப்படி கோச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டே போயிடுவான். உடனே இவன் சமாதானப்படுத்துறதுக்காக அவ பின்னாடியே போறா. அப்புறம் அங்க ரெண்டு பசங்க வராங்க. அவங்க கிட்ட பிரசாதத்தெல்லாம் இவ வந்து கொடுத்துட்டு இருக்கா. அப்ப வந்து சாகர் கெஞ்சிக்கிட்டே இருக்கான். ஐயோ கங்கா ப்ளீஸ் கங்கா, நான் சும்மா விளையாடினேன், உன் கூட விளையாடாம வேற யாரு கூட விளையாட போறேன், மன்னிச்சிரு, காதை பிடிச்சி மன்னிப்பு கேட்கவா அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ சமாதானப்படுத்துறான். நம்ம பேசவே மாட்டான். டக்குன்னு கீழே உட்காந்து எனக்கு பிரசாதம் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கியூட்டா கேட்பான். அவளும் வந்து அவனுக்கு பிரசாதம் கொடுப்பா. இந்தோ சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிப்பு வந்துடுச்சு அப்படிங்கிற மாதிரி கியூட்டா சொல்லுவான். அவளும் வந்து இவனை பார்த்தோன்னே அப்படியே சிரிச்சிருவா. அப்பாடா சிரிச்சுட்டாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு, என்ன மன்னிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆஹ் மன்னிச்சிட்டேன், இனிமே இந்த மாதிரிலாம் நீ பண்ணக்கூடாது புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. ஓகே, ஆனா இதை விட அதிகமா நல்ல நல்ல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன எனக்கு அமெரிக்கால இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். உன்னை என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ துரத்தி துரத்தி அவனை அடிக்க போவா. ரெண்டு பேரும் ஜாலியா விளையாண்டுட்டு இருப்பாங்க. இங்க அப்படியே வீட்டுல காட்டுறாங்க. அண்ணனும் அப்பாவும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே சாகர் கங்கா ரெண்டு பேருமே பாத்துடுறாங்க. சாகர் கேக்குறான், என்னாச்சு இவங்க ரெண்டு பேருக்கும், ஏன் இப்படி சண்டை போட்டே இருக்காங்க அப்படின்னு. அப்பதான் கங்கா சொல்றா, நைட்டு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதோட நைட்டும் ஆகுது. இந்த மாதிரி வந்து அண்ணன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பொண்ணை ரொம்ப சின்சியரா காதலிச்சிட்டு இருந்தாரு. அந்த பொண்ணுக்கு நாளைக்கு காலையில கல்யாணம், அதனாலதான் அவர் இந்த மாதிரி கோவமா இருக்காரு, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்ற, இந்த விஷயத்த அண்ணா என்கிட்ட சொல்லவே இல்லையே, ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமா அந்த பொண்ணை நம்ம அண்ணனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பிளான் போடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது அவனும் யோசிக்கிறான். ஆஹ் நீ சொல்றது கரெக்டு தான், காதலிச்ச ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தா தான் அது கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. ஒருத்தவங்களை லவ் பண்ணிட்டு வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணா அவங்க லைஃப் கண்டிப்பா நரகமா மாறிடும். அதனால அண்ணனை அந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம தள்ள வேணாம், அதனால நாளைக்கு காலையில அந்த பொண்ணை நம்ம தூக்குறோம் சரியா அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு சொல்றா, அந்த பாரு சாகர் நல்லா யோசிச்சுக்கோ, உன்னோட அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்ல அப்படின்னு சொல்ல, அப்பதான் வந்து கங்கா சொல்றா, அதெல்லாம் எவ்வளவு பிரச்சனையானாலும் சரி நானும் சாகரும் சமாளிச்சுப்போம், எங்க அண்ணனுக்காக நாங்க எந்த எல்லைக்கு வேணா போவோம் இல்ல சாகர் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவனும் ஆமாங்கிற மாதிரி தலையாட்டுறான். அப்பதான் வந்து சரி வாங்க பிளான் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க. அப்போ வந்து அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து இந்த பாரு கங்கா என்னோட ஃப்ரெண்டு இருக்கான்ல, அவன் கூட நீ வந்து ஃபர்ஸ்ட் அந்த வீட்டு வாசல்ல போய் நில்லு, நடுவுல நான் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவனுக்கு கடுப்பாகுது. என்ன சாகர் சொல்ற, இவர் வந்து வெளிநாட்டுல இருந்தவர், இவருக்கு வந்து இந்த ஊரை பத்தி என்ன தெரியும், நம்ம ரெண்டு பேரும் வேணா போலாம், இவருக்கு பெருசா எதுவும் தெரியாதுல்ல அப்படின்னு சொன்னா, அந்த பாரு நான் சொல்றதை மட்டும் கேளு புரியுதா அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிடுறான். இவளுக்கு கடுப்பாகுது, என்னடா அது இவன் கூட போய் நம்மள அனுப்பி வைக்கிறானே அப்படிங்கிற மாதிரி விடிஞ்சிருது. அப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்து நான் ரோட்ல நின்றுட்டு இருக்கான். எங்க இந்த கங்காவே காணோம், ஓகே ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை தேடுறான். ஃபோனை காணோம். பின்னாடி கங்கா வந்து சிரிச்சிட்டு நிக்கிறா. ஃபோனு தானே காணோம், இதெல்லாம் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபிளாஷ்பேக்ல வந்து அந்த ஃபோனை வந்து இவ தான் நைஸா திருடி எடுத்து வச்சிருப்பா.
இவனை வந்து கழட்டி விடணுங்கிறதுக்காக. அப்புறம் ஓடி போய் கங்கா வந்து சாகர்கிட்ட சொல்றா, அந்த பாரு சாகர், நான் தான் சொன்னல உன்னோட ஃப்ரெண்டு வேஸ்ட்டு, அவனை வந்து இந்த பிளான்ல சேர்த்துக்காதன்னு, பாரு ஃபோன் பண்ணிட்டே இருக்க எடுக்க மாட்றான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. இப்போ என்ன பண்றது, சரி சரி வா நம்ம ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே நிறைய செக்யூரிட்டி இருக்காங்க. அவங்களெல்லாம் தாண்டி ஒரு பைப்பில் வேகமாக ஏறி ஃபர்ஸ்ட் சாகர் மேலே போகிறான். அதுக்கப்புறம் கங்காவும் போகிறா. அப்போ வந்து ஒரு செக்யூரிட்டி வந்துடுறான். அப்படியே பயந்துட்டு நிற்கிறா. மெதுவாக அமைதியா இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவனும் வந்து அமைதியாக இருக்கா. டக்குன்னு அந்த செக்யூரிட்டி போனோன்னா அவளும் மேலே ஏறி வந்துடுறா. டக்குன்னு விழுற மாதிரி வரா. நம்மளோட சாகர் வந்து அப்படியே அவளை தாங்கி பிடிக்கிறான். அழகா இருக்கும் இந்த சீனு. ரெண்டு பேரும் ஐகானிக்ல அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ரூமுக்கும் போயிடுறாங்க. அந்த பொண்ணை வந்து பார்த்த உடனே அவ கத்துறா, நீங்களா யார், எதுக்கு இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து சொல்லி புரிய வைக்கிறாங்க, இந்த பாருங்க நீங்க வந்து எங்க அண்ணனை வந்து காதலிக்கிறீங்கன்னு நல்லாவே தெரியும், இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பம் இல்லை தானே, வாங்க நம்ம போகலாம், எங்க அண்ணன் வந்து வெயிட் பண்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, நான் வர முடியாது, இது வந்து என்னோட விருப்பத்தோட தான் நடக்குது, நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருந்தோம், ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆயிடுச்சு, அதனால தேவையில்லாம நீங்க தலையிடாதீங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்ல சாகருக்கு ஒண்ணுமே புரியல. என்ன கங்கா நீ என்னமோ லவ் பண்றாங்கன்னு சொன்ன, இவங்க இப்படி சொல்றாங்கிற மாதிரி சொன்னா, அதெல்லாம் இல்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா என்ன பண்றா, டக்குன்னு மயக்கம் வந்து தூக்கி அவனோட முகத்துல வச்சிடுறா. டக்குன்னு அவன் மயக்கமாயிடுறான் அந்த பொண்ணு. உடனே வந்து சாகர் அப்படியே அதிர்ச்சியா பாக்குறான், இவன் என்ன இப்படிலாம் பண்றா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து இப்ப எப்படி இவங்களை வந்து நம்ம கூட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்புறம் ஒரு பிளாங்கெட்ல வந்து போட்டு எப்படியோ தூக்கிட்டு போயிடுறாங்க ஒரு இடத்துக்கு. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு அண்ணங்காரன் வந்துடுறான். அந்த பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை காட்டின உடனே ஆஹ் இவருக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. ஐயோ என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, எதுக்கு இவளை இங்க கூட்டு வந்தீங்க அப்படின்னா, இல்ல நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க, அந்த பொண்ணுக்கு வந்து கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்றாங்கல்ல, அதனாலதான் நான் வந்து இங்க கூட்டு வந்தோம், நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கோங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல ஆஹ் உடனே வந்து அவன் திட்டிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா அந்த பொண்ணு எந்திரிச்சிடுறா. எந்திரிச்ச உடனே அந்த அண்ணங்காரன் கன்னத்துலயே ஒரு அறைய விடுறா. உனக்கு என்ன பைத்தியமா, என்ன விளையாடுறியா, நான் தான் சொன்னேன்ல உன்னை வந்து எனக்கு பிடிக்கல, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே நான் இந்த லைஃப்ல போனேன், நீ என்னன்னா இவங்களை வச்சு என்னை கடத்திட்டு வந்திருக்கியா, என்னோட அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கத்தி பேசுறா. இதெல்லாம் கேட்ட சாகருக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என் கங்கா மேல கோச்சிக்கிட்டு அவன் அப்படியே கோவமா போறான். கங்காவை வந்து அவனை சமாதானப்படுத்துறதுக்காக பின்னாடியே போறா. உம் சாகர் இந்த பாரு சாகர், எனக்கு எதுவுமே பெருசா தெரியாது இந்த மாதிரிலாம் அப்படின்னு. என்ன தெரியாது, நீ எவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்கியிருக்க தெரியுமா கங்கா, அந்த பொண்ணுக்கும் வந்து அண்ணனை பிடிச்சிருக்குன்னு தானே நீ சொன்ன, அதனால தானே இப்படி நம்ம பிளான் போட்டோம், இப்ப பார்த்தா அந்த பொண்ணு வந்து எனக்கு வந்து அண்ணனை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்ற, இதெல்லாம் தேவையா, உன்னை உன் பேச்சை கேட்டு எல்லாமே சொதப்பிடுச்சு, இந்த விஷயம் மட்டும் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும், இப்ப அந்த பொண்ணு வீட்டுல உள்ளவங்களும் வந்துருவாங்க, எல்லாம் உன்னாலதான், அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணுக்கு மயக்க மருந்தெல்லாம் நீ கொடுக்குற, இவங்கெல்லாம் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டியா, என்ன நீ இப்படி இருக்காச்சா, நீ இப்படி இருப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல போ அப்படின்னு சொல்லிட்டு கோவமா திட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. கங்காக்கு அப்படியே அழுகையா வருது, என்னடா அது சாகர் நம்மளை இப்படி பேசிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அவளுக்கு. இங்க வந்து வீட்டுல காட்டுறாங்க. அந்த பொண்ணோட அப்பங்கார வீட்டுக்கே வந்துடுறான். உடனே வந்து என்னோட பொண்ணை கொடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து அங்கிள் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். உன்னோட பையன் தான் வந்து என்னோட பொண்ணை தூக்கிட்டு போயிட்டான், அதனால அவனை நான் சும்மா விட மாட்டேன், அதனால தான் போலீஸோட வந்திருக்கேன், எங்கடா உன்னோட பையனை ஒளிச்சு வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா வந்து அந்த இடத்துக்கு வந்து அண்ணங்காரன் வந்துடுறான். உடனே அவனோட சட்டையை பிடிச்சி எங்கடா என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது ரொம்ப அடித்தடி பிரச்சனையா மாறிடுது. உடனே அங்கிள் வந்து தடுக்கிறாரு. என் பையன் ஒன்னும் அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான், டேய் சொல்லுடா, என் அந்த பொண்ணுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவர் கத்துறாரு. இவன் எதுவுமே சொல்லாம அப்படி தலை குனிஞ்சு போய் நிக்கிறான். அவருக்கு புரிஞ்சது இவன் மேலதான் தப்பு போல அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அந்த அப்பங்காரன் இருக்கானே அவன் வந்து அப்படியே கை நீட்டி வந்து ரொம்ப திமிரா அங்கிள பேசிட்டு இருக்கான். அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு சாகர் வந்து அந்த ஆளோட கையை பிடிச்சி எவ்வளவு திமிரு இருந்தா என்னோட அப்பாவை கை நீட்டி பேசுவ, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நல்லா கெத்தா பேசுறான். உங்ககிட்ட எல்லாம் என்னடா பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த அண்ணங்காரனையும் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப வந்து கரெக்டா கங்கா வந்துடுறா. கங்கா வந்து அவரை அரெஸ்ட் பண்ணாதீங்க, நான் தான் எல்லாத்துக்குமே காரணம், நான் தான் அந்த பொண்ணை கடத்தினேன், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிக்கிறா. எல்லாரும் அதிர்ச்சியா அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. சாகர் வந்து இவளுக்கு என்ன பைத்தியமாங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.